எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் Evening Snacks ஆன sweet Bonda தான் செய்ய போகிறோம். அதுவும் பலாப்பழத்தை வச்சு செய்ய போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம நல்ல தித்திப்பாக இருக்கிற பலாப்பழத்தை எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த பலாப்பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை நீக்கிட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு கப் அளவுக்கு பலாப்பழம் எடுத்துருக்கிறேன். இதில் இனிப்புக்காக நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், கருப்பட்டி, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நயமானதாக பார்த்து சேர்த்து இதை நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனுடைய பேஸ்ட்டை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் நீங்கள் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு எடுத்து நீங்கள் போண்டா செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட் ரெசிபிக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பலாப்பழத்தை இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாவு கலக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பணியாரத்துக்கெலாம் நம்ம வந்து கொஞ்சம் லிக்யூடாக வைப்போம். அதாவது பணியாரக்கல்ல ஊற்றும் போச்சுல கொஞ்சம் கரண்டியில் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மாதிரி இருக்கக்கூடாது. போண்டாங்க போச்சு நம்ம கிள்ளி மாவு எடுத்து போடும் போச்சுல கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கணும். அதனால ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் கரெக்டான பக்குவத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இதை மாதிரி கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்பவும் கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை உடனே செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் நீங்கள் சோடாப்பு சேர்த்து செஞ்சுக்கிடலாம். அப்படி இல்லை எனக்கு சோடாப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கையை வச்சு நல்லா இதை மாதிரி பிசைஞ்சிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ நீங்கள் இதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மாவும் நல்லா புளிச்சு வருமா. அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கும் போச்சுல நம்மளுக்கு நல்லா போண்டா சாஃப்டாக கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி மாவை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எடுத்து இப்படி கிள்ளி போட்டு பாருங்கள், அந்த எண்ணெய்க்குள்ளே போட போது இதை மாதிரி போடுறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு மாவுடைய கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கணும். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு போண்டாவுக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய போண்டாவாவோட நீங்கள் போட்டுக்கிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் போட்டு முடிக்கவுமே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உடனே அந்த போண்டா எல்லாம் நல்லா மேலே எலும்பி வரும். நம்ம இதை மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விட்டோம் அப்படின்னா எல்லா போண்டாவுமே நம்மளுக்கு நல்லா ஒன்று போல் வெந்து வரும். இப்போ பாருங்கள், அதனுடைய நிறம் நல்லா ஒன்று போல் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த எண்ணெயினுடைய சலசலப்பும் நம்மளுக்கு நல்லா அடங்கியிருக்கும். இப்போ நம்மளுக்கு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாயங்கால வேலைகளில் பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வருவாங்க பாருங்கள், சட்டுன்னு ஏதாவது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த sweet Bonda ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஈஸியாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.